ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, நேற்று வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தேன். என்ன அப்படின்னா, new serial Sindhu Bhairavi serial வந்துட்டு ரவீனா வந்து குவிட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், பெரிய ஷாக்கிங்கான ஒரு விஷயம் அப்படிங்கிறது. அதே போல் அவங்க சைட்லேருந்து சில ஜஸ்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி சீரியல் வந்து அவங்களே தான் ரிமூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்ச ஆடியன்ஸுடைய ரெஸ்பான்ஸ் பார்த்து மாற்றிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு பர்சனலாக தோணுச்சு. ஏன்னா அந்த கேரக்டருக்கு அவங்க வந்து கொஞ்சம் சின்ன யங்கா ரொம்ப இருக்காங்க, அந்த வாய்ஸ் வந்து அவங்களுக்கு செட் ஆகலை. ஏன்னா ஆஹ், முல்லையோடைய வாய்ஸ் தான் அவங்க தான் வந்து கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஸோ இந்த டைமும் முல்லை வாய்ஸ் தான் எனக்கு வருது. அவங்களுடைய வாய்ஸ் நேம் கேட்டாலே அவங்க வாய்ஸ் ஆர்டிஸ்ட் வந்து காயத்ரி நினைக்கிறேன். ஸோ முல்லை வாய்ஸ்ன்ற மாதிரி பதிவாயிருச்சு. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ அவங்களுக்கு இந்த வாய்ஸ் செட் ஆகலை, கொஞ்சம் மெச்சூர்டாக இருக்குது வாய்ஸ். அப்புறம் அவங்க வந்துட்டு ரொம்ப சின்னவங்களா இருக்காங்க, ஸோ பேர் கொஞ்சம் இதாகாது அப்படிலாம் சொல்லி நிறைய பேர் பேசியிருந்தாங்க. ஸோ அதை ரீசனாக வச்சு அவங்க எதுவும் சேனல் எதுவும் டிசைட் பண்ணி மாற்றிட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு அஃபிஷியலாக தெரியல. பட் எனிவே அவங்களுடைய ரீப்ளேஸ்மெண்ட் கன்ஃபார்ம் நடந்துருச்சு. ஸோ ஒருத்தர் லைவ்ல அவங்க இதை பற்றி சொல்லியிருப்பாங்க போல, பட் நான் வந்து லைவ் பார்க்கல. ஸோ ஃபேன்ஸ் சொன்னதை வச்சு தான் நான் சொல்கிறேன். ஸோ அதே போல் அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக எஸ் நம்முடைய ஆர்த்தி சுபாஷ் அவங்க தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. எஸ், ஆர்த்தி வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் விஜய் டிவிக்கு வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் மூலமாக தான் உள்ளே வந்திருந்தாங்க. எஸ், திரவியம் கூட ஆல்ரெடி ஒரு சீரியல் பண்ணியிருக்காங்க. அகைன் இன்னொரு சீரியல் திரவியம் கூடவே அங்கே வந்துட்டு வில்லியா, இங்கே வந்துட்டு ஒரு ஆஹ், அக்கா ஆஹ், அந்த மாதிரி அக்கா வீட்டுக்காரர் அந்த மாதிரி ஒரு ரோலு. ஸோ எனிவே திரவியம் அண்ட் இவங்க ஆர்த்தி ரெண்டு பேரும் ஒன்றா பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். அதே போல் ஆர்த்திக்குமே வந்துட்டு வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் இருந்தால் ஒரு ஸ்ட்ராங்கான வில்லியா இருந்தாலுமே கூட அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான ரீச் கொடுக்கல அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ அதை தொடர்ந்து இப்போ இந்த சீரியலில் உடனே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய கேரக்டர் கொடுத்துருக்காங்க. நான் கூட சொல்லியிருந்தேன் இல்லையா, நியூ ஃபேம்லாம் அதாவது நியூ ஆர்டிஸ்ட் போக மாட்டாங்க, கண்டிப்பாக வந்துட்டு ஒரு ஃபேமான ஒரு ஆர்டிஸ்ட் தான் ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா அந்த சி- அந்த கேரக்டர் அவ்வளோ சீக்கிரம் அடாப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், அந்த வகையில் ஆர்த்தி வந்து கமிட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த கேரக்டர் எந்த அளவுக்கு செட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்சு பேர் பிக்கப் ஆகிடும். பட் இந்த ரீப்ளேஸ்மெண்ட் வந்து சீரியல் லான்ச் பண்ணி கொஞ்ச நாள் கழிச்சு நடந்து நடக்குதா, இல்லைன்னா ஸ்டார்டிங்லேருந்து எபிசோட்ஸ் மறுபடியும் அவங்க ரீஷூட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பற்றி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு அஹ், எடுத்தது போகட்டும் அப்படின்னு விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் மாற்றுவாங்கன்ற மாதிரி எனக்கு பர்சனலாக தோணுது. ஏன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸில் மீனா கேரக்டர் அப்படி தான் இருக்கும். சீரியல் லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க வந்துட்டு மீனாவை கொஞ்சம் ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க. பட் எனிவே ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள், அதாவது எபிசோட்ஸ் போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலான்ற ஒரு பிளான் இருந்தாங்க. ஸோ அவங்க நினச்சிருந்தாங்கன்னா மீனாவோட கேரக்டர் ஸ்டார்டிங்லேருந்தே கொண்டு வந்திருக்கலாம். பட் பிஎஸ் ஒன்ல அப்படி தான் வந்து நடந்திருக்கும். அதே மாதிரி தான் இங்கே நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் நடக்குது, கேரக்டர் ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லி எனக்கு எங்கேயோ ஒரு பக்கம் அடிச்சிட்டு இருக்கு. முக்கியமாக இந்த செகண்ட் பேர் ஹிட் ஆகும்னு எனக்கு இன்னும் ஒரு பக்கம் கிளிக் ஆகிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணுவோம் சீரியல் எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.